அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை நாச்சியார்ஸ்ல இருந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற சாரி வாழைநார் பட்டு சாரி. இந்த டிஸ்பிளேல வச்சிருந்த சாரி தான். வாழைநார் காட்டன்னு சொன்னாங்க, ஆனால் இது பட்டு சாரி தான். ரொம்ப அழகா இருந்தது. இது சாரியோட முந்தானை ஒரு எல்லோ கலர்ல இருந்தது. சாரியோட பாடி ஃபுல்லாக ஒரு மாங்காய் டிசைனில் ரொம்ப ரொம்ப அழகு கலர், செம்ம அழகான ஒரு பர்பிள் கலர். சாரி ஃபுல்லாக இந்த மாங்காய் டிசைன் மட்டும் ஃபுல் சாரிலையும் வந்துடுது. பாடி ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா இந்த சாரியோட ரேட்டு. இந்த ஒரு சாரி மட்டும்தான் டூ தௌசண்ட்க்கு மேலே இருந்தது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரியெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா போட்டிருக்காங்க, த்ரெட் புட்டா போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு வாழைநார் பட்டு சாரி தான். இது சாரியோட முந்தானை. இது ஒரு பார்டர்லெஸ் சாரி, ரொம்ப நீட்டாக இருக்கும் கட்டினா. இது சாரியோட பிளவுஸ், அந்த முந்தானை கலர்லேயே பிளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்டர் வச்ச சாரியும் இருக்குது. இந்த சாரி பாருங்க, இது பார்டர் உள்ள சாரி தான். இந்த சாரி ரேட்டும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய். இதில் ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ரேட் கூட வருது. பார்டர்லெஸ் சாரி இந்த இருக்குது பாருங்க, இந்த ப்ளூ கலர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கே வந்துடும். அந்த டார்க் ப்ளூ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரி போத் சைடும் பார்டர் வந்துடுது. இது சாரியோட முந்தானை. சாரிக்கு இந்த சாரிக்கெலாம் தனியாக ப்ளவுஸ் இருக்கான்னு எனக்கு தெரியலை. இது வந்து ரன்னிங் ப்ளவுஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நீங்கள் அளந்து பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த வாழைநார் பட்டு சாரியை பார்த்துட்டு இந்த வீடியோவில் semi silk sarees, printed tissue எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் அந்த செமி சில்க் செக்ஷன். நாச்சியார்ஸில் அந்த எலைட் சாரீஸ்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே தான் இது இருந்துச்சு. இன்றைக்கி நிறைய பேர் இந்த சாரீ செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் நம்மளும் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். இந்த சாரியும் கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக பிரித்து காமிச்ச சாரீ தான். ஆனியன் பிங்க்ல இருக்கக்கூடிய இந்த செமி சில்க் சாரீ ஆயிரத்தி பத்து ரூபா. இந்த சாரீ எல்லாத்துலேயும் அட்டாச்சு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரீ ஃபுல்லாகவே இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த செமி சில்க் சாரீ தான். இதுவும் கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக பிரித்து காமிச்ச சாரீ தான். ஸோ அதே சாரீ இன்னொரு பீஸ் இங்கே இருக்குது பாருங்க. இந்த சாரியும் ஆயிரத்தி பத்து ரூபா. இதில் இந்த லீஃப் டிசைன் போட்ட ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஸ்டோன் வச்ச சாரீ இன்னைக்கு நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் பல்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த லாவெண்டர் கலர் சாரீ ஆயிரத்தி பத்து ரூபாய். இது நம்ம சில்க் சாரீ செக்ஷனில் வீடியோ பார்க்கும்போது இந்த சாரீ பார்த்தோம், பிரித்து பார்த்துட்டோம்.
இது ரெண்டு மயில் போட்டிருக்காங்க பாருங்க பார்டரில். இந்த சாரீ ப்ரொக்கேட் பிளவுஸ்னு சொல்லிட்டு ரெட்டில் எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எல்லாம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த சாக்லேட் கலர் சாரீ பாருங்க, இந்த சாரியும் ஆயிரத்தி பத்து ரூபாய். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சதுனால இதை எங்களுக்காக பிரித்து காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. ஒரு பீச் கலரில் சாரீ ஃபுல்லாக இந்த சாக்லேட் கலரில் டிசைன் வந்துடுது. ஒரு ஃப்ளாரல் டிசைன். சாரியோட பார்டர் பாருங்க, அதுவுமே அந்த சாக்லேட் கலரில் தான் இருக்குது. சில்வர் ஜரி ஒரு கோடு இருக்குது. இதெல்லாம் வரிசையாக கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. ஒருத்தங்க அவங்க செட்டாக எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இந்த எல்லா சாரியும் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். ஏன்னா இந்த சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருந்ததுனால இது தௌசண்ட் டூ தேர்ட்டி ஃபைவ்க்கு இருந்தது. மொத்தமாக எடுத்துட்டாங்க. ஸோ அவங்க அந்த சாரீ எடுத்தாங்களா, அதையும் நம்ம பிரித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை பிரித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ்னு போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் தான். ஒரு லைட் சிமெண்ட் கலரில் இந்த ரெட் கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த டிசைன் சாரியோட ப்ளவுஸும் அந்த ரெட்டில் வந்துடுது பாருங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லாக அந்த ஒரு ட்ரீ மாதிரி டிசைன் வந்துடுது. அந்த ரெட்டில் இருக்கக்கூடிய பார்டர் டிசைனும் ரொம்ப அழகாக இருந்தது. சாரியோட ப்ளவுஸ் இதுதான், செம்ம அழகாக இருந்தது. எனக்கு இந்த சாரி பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. Nine seventy five rupees. இப்போ வாங்க அவங்க நம்ம கஸ்டமர் செலக்ட் பண்ண அந்த சாரியை நம்ம பிரித்து பார்த்துடலாம். இதுதான் அந்த சாரி, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. இந்த சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸில் தான் இருக்கும். சாரியை க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க பாருங்கள் ரேட்டோட. இந்த சாரியில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நாச்சியார் ஷாப்போட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இது நம்ம பிரித்து பார்த்த அந்த ரெட் கலர் சாரீ இருக்கும்ல, ட்ரீ டிசைன் போட்ட சாரீ, அதுலேயே இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் இதெல்லாம். நீங்கள் மதுரையோ இல்லை மதுரைக்கு பக்கத்து ஊர்லேயோ இருந்தால் நேரடியாக ஷாப்புக்கு விசிட் பண்ணி சாரியை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய காப்பர் சில்க் சாரீ தான். இதுவும் அதே செமி சில்க் சாரீ செக்ஷனில் இருந்தது தான். அந்த செமி சில்க் சாரிலேயே இது நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ் இருந்தது. இதுவும் ஆயிரத்தி பத்து ரூபாய். இந்த சாரீ பாருங்கள், பார்டர் வந்து பிளெயினாக க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சின்ன க கரை மட்டும் வந்துடுது. இது அங்கிட்டு கஸ்டமர் பார்த்துட்டு இருந்த சாரீ. இந்த ரெண்டு சாரியும் பாருங்கள், ஒன்றில் பிளெயின் பார்டர், ஒன்றில் ஜரி பார்டர் இருக்குது. ஒரே கலர் பீச் கலர்லேயே ஆயிரத்தி பத்து ரூபாய் சாரீ. இதில் நமக்கு இந்த அந்த ஜரி பார்டர் வச்ச சாரியை பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு சாரியும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா?
இந்த சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாக அந்த குருவி டிசைனும் வந்துடுது. இது சாரியோட முந்தானை. அதே க்ரீன் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இன்றைக்கி ட்ரெண்டியாக போய்கிட்டு இருந்த semi silk sarees தான். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஒரு printed cotton saree, tissue cotton டைப்பில் இருக்கக்கூடிய பிரிண்டட் சாரீஸ். இந்த சாரீ ஒரு ரெண்டு ரேட்டில் இருந்தது. ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா இந்த சாரீ. இந்த சாரீ எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா, ரெண்டு ரேட்டில் இருந்தது. இந்த பிங்க்கும் எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. அந்த பார்டரில் உள்ள அந்த டிசைனை பொறுத்து ரேட்டில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது, அவ்வளோதான். இதில் நமக்காக ஒரு ரெண்டு சாரீ பிரித்து காமிப்பாங்க. ஸோ இந்த ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரியை நம்ம கட்டினா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. செம்ம அழகான ஒரு distemper green colour saree. Saree ஃபுல்லாக இந்த மயில் இறகு இருக்கும் இல்லையா, அது மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக ரன்னிங்கில் வந்துடுது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். கைக்கு மட்டும் கரை வந்துடும். வாங்க இன்னொரு சாரியை பிரித்து பார்க்கலாம். இந்த சாரி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அது அந்த ப்ளூ கலர் சாரி. இது ரெண்டுமே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு தான். இந்த ப்ளூ கலர் சாரி வந்து ஒரு மாதிரி அதில் ஒரு மாதிரி லைன் டிசைன் மாதிரி இருந்தது. சாரி ஃபுல்லாகவே ஒரு லைன் டிசைன் போகிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால இந்த சாரியை பிரித்து காமிக்க சொல்லியிருந்தோம். இந்த சாரியில் ஒரு ஆப்பிள் மாதிரி பிக்சர் போட்டிருக்காங்க. இது மாதிரி தீபாவளி வரைக்கும் daily new arrival sarees, trending sarees எல்லாமே பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினமும் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.